ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இது Thirai nila Audio Novels வழங்கும் உன் அருகில் வருகையில் நாவல். வாசிப்பது நான் சரண்யா சம்பத். வாங்க கதைக்குள்ள போலாம். அத்தியாயம் எட்டு. அப்பா, நம்ம செல்வியோட பெரியப்பா மகனுக்கு நம்ம சுமித்ராவை பொண்ணு கேட்க வர போகிறதா அவளோட பெரியப்பா சொன்னாராம். வீராசாமியின் முகம் கடுமையானது. துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டு எழுந்தார். மகனை பார்த்து முறைத்தார். எழுந்துடா, அட எழுந்துடுன்னு சொல்றேன்ல. ராமசாமி தடாபுடாவென்று எழுந்து நின்று கட்டியிருந்த வேட்டியை சரியாக கட்டி கொண்டான். என் பொண்ணு என்ன ஆகி அப்பன் இல்லாத அனாதையா நிற்கிறாளா? மதனிகாரிக ரெண்டு பேரும் அவ அவளுக ஊ சித்தப்பன் வீட்டுலையும் பெரிய பொண்ணு வீட்டுலையும் தாட்டி விட சிங்கம் மாதிரி நான் உசுரோட இருக்கிறேன், என் பொஞ்சாதி இருக்கிறா. நீங்கள் ரெண்டு பேரும் யாருடா அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க? வயசு பொண்ணு இருக்கிற வீட்டில் வெட்டக்கோழியை அடித்து வறுத்து வச்சு விருந்துக்கு கூப்பிடுற வழக்கம் வீராசாமி வம்சத்திலேயே இல்லைடா. உனக்கு எங்கிருந்து வந்துச்சுடா இந்த பழக்கம்? என் பொண்ணை எப்போ யாருக்கு கட்டி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். நீங்கள் ரெண்டு பேரும் அவங்க அவங்க சோழி கழுதையை பார்த்துக்கிட்டு போங்கடா. வயலில் நடவு நடக்கிறத பார்க்கறக்கு ஒரு நாதி இல்லை இந்த வீட்டில். ஒத்துமையாக இருக்கிற வீட்டில் ரெண்டு விருந்து சோறு ரெடியாகுது. என்ன கூத்து பண்ணிட்டு அலையிறீங்க ரெண்டு பேரும்? வீராசாமி மகன்களை ஒரு பிடி பிடித்தார். உள்ளே மல்லிகாவின் ஆலோசனையை கேட்டுக்கொண்டிருந்த வெள்ளைசாமி வெளியே வந்தால் தந்தை கொத்து புரோட்டா போட்டு விடுவார் என பயந்து உள்ளேயே பதுங்கினான். அந்த நேரம் பார்த்து வாசலில் புல்லட் சத்தம் கேட்டது. வீராசாமி சிவந்திருந்த விழிகளை திருப்பி பார்த்தார். ஒட்ட வெட்டப்பட்ட தலையுடன் வாட்ட சாட்டமான ஆண் ஒருவன் உள்ளே வந்து கொண்டிருந்தான். வா பரந்தாமா. செல்வி, யார் வந்திருக்கான்னு பாரு. புல்லட் சத்தம் கேட்டு மனைவி உந்தி தள்ள வெளியே வந்த ராமசாமி வந்தவனை வரவேற்றான். வாண்ணே, பெரியப்பனும் பெரியம்மாளும் நல்லா இருக்காங்களா? உள்ளவா. ஈர கைகளை முந்தானையில் துடைத்து கொண்டே வந்து செல்வி வரவேற்றாள். உள்ளே வந்த அந்த பரந்தாமனை ஏற இறங்க பார்த்தார் வீராசாமி. வெள்ளை நிற முழுக்கை சட்டை, கருப்பு நிற பேண்டில் இன் பண்ணி இருந்தான். கூலிங் கிளாஸ் போட்டிருந்தான். உடலில் சென்ட் மனம் கமழ்ந்தது. மாமா, இதுதான் என் அண்ணன், செக்கானூர் ஸ்டேஷன்ல எஸ்ஐயா இருக்கு, செல்வி அறிமுகப்படுத்தினாள். வாங்க தம்பி, நல்லா இருக்கீங்களா என்று வீராசாமி கேட்க, வீட்டில் அப்பா ஆத்தா சுகமா என்று கனகவல்லி நலம் விசாரித்தாள். ஆ, எல்லாரும் சக்கியந்தாத்த என்று அவளுக்கு பதில் சொன்னபடி சுமித்ராவை பார்வையிட்டான் பரந்தாமன். சுமித்ராவின் முகம் வெட்கத்தில் சிவந்தது. வீராசாமியின் முகம் கோபத்தில் சிவந்தது. சின்ன மகனை முறைத்தபடி, நீ உள்ள போமா என்றார் மகளிடம். சுமித்ரா நீண்ட பின்னலாட உள்ளே ஓடி மறைந்தாள். அவள் பின்னோடு பரந்தாமனின் விழிகளும் தொடர்ந்தன.
என்ன அழகு! அவன் பிரமித்தான். செல்வி சொன்னது உண்மைதான், பொய்யில்லை. இந்த பாருண்ணே, சும்மா ஊர் ஊராக போய் பொண்ணு பார்த்துட்டு இதுக்கு மூக்கு சரியில்லை, இதுக்கு முகரம் சரியில்லைன்னு நொட்டை சொல்லிட்டு அலையாத. என் நாத்தனாரு காலேஜ் வரைக்கும் போய் ஒன்றரை அளவுக்கு படிச்சிருக்கிறா. ஆளு சும்மா ரதியாட்ட சக்க செவல்னு மூக்கு மூலியமாக இருப்பாள். முடிய அவுத்து விட்டானா காலை தொடும். என் அத்தகாரி அவளோட சிறுவாட்டு காசில் இரநூறு பவுன் செஞ்சு வச்சிருக்கான்னு ஊருக்குள்ளே பேசிக்கிறாங்க. மகராசி ஒரு நாள் பொழுது கூட எதை என் கண்ணில் காட்டுனதே இல்லை. என் மாமங்காரன் பேங்க்கில் எம்புட்டு பணம் ரொக்கமாக வச்சிட்ருக்கான்னு தெரியல. நீ கேட்க கேட்க கொடுத்துட்டே இருப்பார். வா வந்து பாரு, பிடிச்சிருந்தா பொண்ணு கேளு. கொடுக்காம எங்கே போக போகிறாங்க? உனக்கு என்ன ஆள் கண்ணங்கரையில்னு இருந்தாலும் கவர்மெண்ட் உத்தியோகம்ல பார்க்குற. உனக்கு பொண்ணு கொடுக்க அதுகளுக்கு கசக்குதா? பிறந்த வீட்டிற்கு போயிருந்த போது பெரியப்பன் வீட்டிற்கு சீராடப் போன செல்வி தன் நாத்தனாரை கவர்ந்து செல்ல பெரியப்பன் மகனை முடுக்கிவிட்டு வந்திருந்தாள். வீராசாமி வேண்டா வெறுப்பாய் வந்தவனை அளவெடுத்தார். சிகரெட் அளவுக்கு அதிகமாய் பிடித்ததால் நிக்கோடின் கரை படிந்து உதடுகள் கண்கள் சிவந்திருந்தன. மதுபான பழக்கம் உண்டு போலும். தாய் தகப்பனின் முன்னாலேயே பருவ பெண்ணை பருகி விடுவது போல் பார்க்கும் பழக்கம் அவனது குணத்தை உணர்த்தியது. உட்காருங்க. வீராசாமி வராண்டாவில் கிடந்த நாற்காலியை காட்டினார். அவன் உட்கார்ந்த அவன் உட்கார்ந்து கால் மேல் கால் போட்டு கொண்டான். கனகவல்லியின் முகம் சுருங்கியது. என்ன தைரியம் இவனுக்கு! தெனாவட்ட என் புருஷன் முன்னாலேயே கால் மேலே கால் போட்டுட்ருக்கிறான் இந்த கருவாயன். எல்லாம் வீட்டுக்கு வாழ வந்திருக்குது பாரு இந்த சின்ன சிரிக்கி. இதை சொல்லணும். மனதுக்குள் கருவியவள் உள்ளே போய் விட தீர்மானித்து திரும்பிய போது வாசலில் கார் சத்தம் கேட்டது. மல்லிகா துள்ளி குதித்து வாசலுக்கு ஓடினாள். கார் கதவை திறந்து கொண்டு மாநிறத்தில் ஓர் வாலிபன் இறங்கினான். அண்ணே வந்துட்டியா? ஊர்ல சித்தப்பனும் சின்னம்மாளும் சௌக்கியமா? வெளியே ஏன் நின்றுட்டு இருக்க? நீ என்ன அந்நியமா அசலா? உடத்தப்பட்டவன் போல உள்ளவானே. முப்பத்தி ரெண்டு பல்லையும் காட்டி மல்லிகா வரவேற்றாள். வந்தவன் பந்தாவாக உள்ளே வந்தான். வாங்க மச்சான். அப்பா, இதுதான் நம்ம மல்லிகாவோட சித்தப்பா மகன் கார்வண்ணன். பெங்களூர்ல பெரிய இன்ஜினியராக இருக்கிறாப்புல. வெள்ளைசாமி விளக்கம் சொன்னான். ஓஹோ என்று இழுத்த வீராசாமி அவனை மேலும் கீழுமாய் பார்வையிட்டார். குட்டையாக மாநிறத்துடன் இருந்த கார்வண்ணனின் கண்கள் ஓர் இடத்தில் நிற்காமல் அலைப்பாய்ந்தன. வீராசாமியின் கண்களை நேருக்கு நேர் பார்ப்பதை தவிர்த்தான். முன்புறமாய் நெற்றியில் லேசாய் வழுக்கை விழுந்திருந்ததை மறைக்க முடியை இறக்கி வாரியிருந்தான்.
ஆமாம், உங்களுக்கு தான் பெங்களூர்லேயே கல்யாணம் முடிஞ்சிடுச்சுன்னு சொன்னாங்க. வீராசாமி முகவாயை தடவிக்கொண்டே விசாரித்தார். எதிரே நின்றவனின் கண்களில் கனநேரம் ஒரு தடுமாற்றம் வந்து மறைந்தது. அவசரமாய் அவனுக்கு பதில் மல்லிகா பதில் சொன்னாள். அண்ணன் கூட வேலை பார்க்குற பொண்ணு அண்ணன் மேலே ஆசைப்பட்டுச்சான், அது கதை திரிச்சு விட்டு இருக்கு மாமா. கதை திரிச்சு விட்ட பொண்ணு தாய் தகப்பனோட நியாயம் கேட்டு உன் சித்தப்பன் வீட்டுக்கே வந்துச்சாமே. எங்கள் அண்ணன் காரு பவுசுமா நல்லா இருக்காருன்னு வயிற்றுச்சல்ல நாலு பேர் நாலு விதமாக பேசுறது தான் மாமா. நாலு பேர் நாலு விதமாக பேசுனா அதில் ஒரு விதமாவது உண்மை இருக்காமல் போகாதுமா. அதை விடு, அதை பற்றி நம்மளுக்கு என்ன? உன்னை பார்க்குறக்கு உன் சித்தப்பன் மகன் வருவார் போவார், அவர் எப்படிப்பட்ட ஆளாக இருந்தால் நமக்கு என்ன? போ, போய் வேலையை பாரு. மல்லிகாவின் கண்கள் சுமித்ராவை தேடின. எங்கே போயிட்டா இவ? சின்னவனோட பெரியப்பா மகன் வந்தப்போ எதிர்த்தாப்பில் நின்றுட்டு இருந்தா இப்போ உள்ளே போய் பதுங்கிட்டா போல. இப்போ எப்படி அவங்கள வர வைக்கிறது? இந்த மாமா வேற ஆயிரம் கேள்வி கேட்டு ஆளை கொல்லறாரு. மல்லிகாவின் மனதில் யோசனை உதயமாகிவிட்டது.
உட்காருண்ணே, இந்த டிவியை பார்த்துட்டுரு, கொஞ்ச நேரத்தில் சாப்பாடாக்கிடுவேன், மீன் பொரிச்சதும் சாப்பிடலாம் என்றபடி டிவியின் அருகே சென்று ரிமோட்டை கண் சிமிட்டும் நேரத்தில் முந்தானையில் மறைத்து கொண்டாள்.
அடடா, இங்கே வச்சிருந்த ரிமோட் எங்க? சுமித்ரா, ஏய் சுமித்ரா என்று அழைத்தாள். என்ன மதனி என்றபடி சுமித்ரா வெளியே வந்தாள். கார்மேகனின் கண்கள் மின்னின. வேட்டை நாயின் ஆர்வம் அவன் முகத்தில் தெரிந்தது. பரந்தாமனோ பறந்து அவளை கொய்து போய் விடுபவன் போல் பரபரப்புடன் இடத்தை விட்டு எழுந்து கொண்டான். வீராசாமியின் கூர்மையான கண்கள் நடப்பவற்றை கவனித்து கொண்டு இருந்தன. அவர் முன்னாலேயே இவ்வளவு நாடகம் ஆடினால் பிறந்த வீட்டில் போய் என்னவெல்லாம் சொல்லி இந்த சித்தப்பன் மகளை இங்கே இழுத்து வந்திருப்பாள் அவரது பெரிய மருமகள் என்று அவரது சிந்தனை ஓடியது. அவரது அனுமானம் சரிதான்.